தலைவர் 173 உடைய அறிவிப்பு வெளியாயிருக்கு. கமல்ஹாசன் அவர்களும் இதற்கான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. Every hero has a family அல்லது every family has a hero, இது மாதிரி ஒரு டேக்லைன், அதாவது ரெண்டுமே வரும். இந்த வீடியோ போஸ்டர்லையும் இதுதான் வெளிவந்திருக்கு. First every hero has a ஃபேமிலின்னு வருது, அதுக்கப்புறம் ஹீரோ ஃபேமிலி ரெண்டும் அந்த இடம் வந்து சேஞ்ச் ஆகுது. Every family has a hero, அதனால் நம்ம ரெண்டுமாவே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்லக்கூடிய விஷயம். அதுமாரி இதில் ஒரு மியூசிக்கும் ஒரு பாடல் வரிகளும் சேர்ந்து வருது, ஒரு பாட்டும். ஒரு அனிருத் அவர்களுடைய இசையில் என்னென்னா, நீ வரவே கலவரமே, விரல் சொடுக்குனா அதிர்வல புயல் வருமே, முடி களைஞ்சிட அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய படங்களுக்கு உரித்தான சூப்பர் ஸ்டாருடைய அந்த அவருடைய தோற்றத்தை டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரியான வரிகள் வந்து இந்த வீடியோ போஸ்டரில் வந்து இருக்குது. அதேமாதிரி இந்த தலைவர் 173 உடைய அந்த போஸ்டர் இருக்குது பாருங்கள், இப்போ அவங்க வெளியிட்டிருக்கிறது. அதில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கவனிக்கும் போது அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, கன் இருக்குது, அதுமாதிரி பாஸ்போர்ட் இருக்குது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சிசர் இருக்குது, நீடில், ஸ்ட்ரிங்ஸு, ஃபைபர் கிளாத், இதெல்லாம் சேர்த்து இந்த போஸ்டரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்ம என்ன கெஸ் பண்ண முடியுது, யூகிக்க முடியுது அப்படின்னா, rajinikanth அவர்கள் ஒரு டெய்லராக அந்த திரைப்படத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய கேரக்டர் ஒரு டெய்லராக வந்துட்டு அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து ஒரு டெட்லியான ஒரு பேக் ஸ்டோரி வந்து இந்த டெய்லருக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அனுமானிக்க முடியுது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதை வந்து சிசர்லாம் இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் கன்னு அதெல்லாம் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியும். ஒரு கிளாத்தெல்லாம் வந்து இருக்கும். அது மாதிரி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு புதுவிதமான ஒரு தோற்றத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை புதுவிதமான ஒரு கேரக்டரில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதுவும் டான் படத்தினுடைய இயக்குனர் சிபி சக்கரவர்த்திக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. நிச்சயமாக அவர் வந்து ஒரு இந்த வாய்ப்பை மிகப்பெரிய அளவில் சரியாக பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு படமாக அந்த படத்தை வந்து கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் மேலே இவர் ஒரு பயங்கரமான ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் அப்படிங்கிறதையும் இவர் பல்வேறு இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அந்த திரைப்படம் வந்து யாரையுமே டிசப்பாயின்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எல்லாருக்குமே சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களை தாண்டி எல்லா ஆடியன்ஸையும் கவரக்கூடிய விதத்தில் தலைவர் 173 உருவாகும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஒரு ஆக்ஷன் பேக்டு ஃபேமிலி என்டர்டெய்னராக அந்த தலைவர் 173 வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லை, அனிருத் அவர்களுடைய இசை இப்போவே வந்து அதுக்கான ஒரு டெமோ வந்து காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வீடியோ போஸ்டர்லேயே வந்து வெளியே இருக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவத்தை பண்ணுவார். கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன் வேறு, அதனால் நிச்சயமாக படத்தில் எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறதுல உறுதியாக நம்ம வந்து சொல்லலாம். மேலும் நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க தலைவர் 173 மேலே அப்படிங்கிறத பற்றி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.